நாம ஓடுறோம், குதிக்கிறோம், நடக்கிறோம், எவ்ளோ விஷயங்கள் பண்றோம். ஆனா நம்ம எலும்பெல்லாம் எப்படி ஒன்னோட ஒண்ணு மோதி உடையாம இருக்கு? சரி, இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்ப்போம் வாங்க.
இப்போ ஒரு ஸ்பிரிண்டரே எடுத்துக்கோங்களேன். ஸ்டார்டிங் பிளாக்ல இருந்து புயல் வேகத்துல கிளம்புறாரே, அப்ப அவரோட மூட்டுலாம் ஏன் தூள் தூள் ஆக மாட்டேங்குது? இந்த கேள்விக்குள்ள தான் நம்ம உடம்போட ஒரு பெரிய இன்ஜினியரிங் ரகசியமே அடங்கியிருக்கு.
இந்த மாதிரியான ஒரு இன்ஜினியரிங் சேலஞ்சுக்கு நம்ம உடம்போட பதில் என்ன தெரியுமா? அதுதான் சினோவியல் மூட்டு. நம்ம உடம்புல இருக்கிற பெரும்பாலான அசைவுகளுக்கும் காரணமான சூப்பர் மிஷின் இதுதான்.
சரி, வேகமா அசைற நம்ம எல்லா மூட்டுகள்லயும் பொதுவா இந்த நாலு முக்கியமான பாகங்கள் இருக்கு. ஒவ்வொன்னுக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அது என்னென்னு பார்க்கலாமா?
முதல்ல மூட்டு குருத்தெலும்பு. இது எலும்புகளோட முனையில ஒரு கண்ணாடி மாதிரியே இருக்கும். இதோட வழுவழுப்பு தன்மை எவ்ளோ அதிகம்னா, ரெண்டு ஐஸ் கட்டிய ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு தேய்ச்சா கூட இவ்ளோ ஸ்மூத்தா இருக்காது. உராய்வே இல்லாம கிட்டத்தட்ட ஜீரோ ஃப்ரிக்ஷன்ல இயங்க வைக்குது. ஆனா இதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்னன்னா, இந்த குருத்தெலும்புக்கு இரத்த ஓட்டமே கிடையாது. அதனால இதுல ஏதாவது அடிபட்டுச்சுன்னா அது தானா சரியாகாது. டேமேஜ் ஆச்சுன்னா அது நிரந்தரம்தான். இதனால தான் மூட்டு ஆரோக்கியம் அவ்ளோ முக்கியம்னு சொல்றோம்.
சரி, ஒரு ஹை பெர்ஃபார்மன்ஸ் சைனோவியல் ஜாயிண்ட் எப்படி இருக்கும்னு பார்க்கலாமா? அதுக்கு நம்ம முழங்கால் ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம். நம்ம உடம்புலயே ரொம்ப சிக்கலான ஒரு மூட்டு இதுதாங்க.
எழுபது சதவீதம். நாம சும்மா நிக்கும்போது கூட நம்ம உடம்பு வெயிட்ல எழுபது சதவீதத்தை தாங்கிறது எதுன்னு தெரியுமா? நம்ம முழங்கால்ல இருக்கிற சி ஷேப்ல இருக்கிற மெனிஸ்கஸ் தான். ஒருவேளை இது மட்டும் இல்லைன்னா நம்ம தொடையெலும்பு, கால் எலும்ப நசுக்கியே போட்டிருக்கோம். நம்ம முழங்கால் ரொம்ப ஸ்டேபிளா இருக்கிறதுக்கு இந்த நாலு முக்கியமான தசைநார்கள் தான் காரணம். ஏசிஎல், பிசிஎல் எல்லாம் மூட்டுக்கு உள்ளே இருந்தும், எம்சிஎல், எல்சிஎல் வெளியே இருந்தும் ஒரு டீம் மாதிரி வேலை செஞ்சு நம்ம முழங்கால் தேவையில்லாத திசையில திரும்புறத தடுக்குது.
இந்த மூட்டுக்களோட உண்மையான மேஜிக்கே அதோட பாகங்கள்ல இல்ல, அது வேலை செய்யற விதத்துல, அதோட பிசிக்ஸ்ல தான் இருக்கு. வாங்க, அந்த ரகசியத்தை பார்க்கலாம்.
நாம எல்லாருமே எக்ஸசைஸ் பண்றதுக்கு முன்னாடி வார்ம் அப் பண்ணுவோம் இல்லையா? அது ஏன் நிஜமாவே வேலை செய்யுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் இந்த சினோவியல் திரவம் தான். இது ஒரு மேஜிக்கல் திரவம் மாதிரி. நாம சும்மா இருக்கும்போது இது ரொம்ப திக்கா ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். ஆனா நாம அசைய ஆரம்பிச்ச உடனே இது தண்ணி மாதிரி மெல்லிசா மாறி ஒரு சூப்பர் லூப்ரிகன்ட் மாதிரி வேலை செய்யும். இதனால தான் வார்ம் அப் பண்ணதும் நாம மூட்டெல்லாம் ஃப்ரீயா அசையுது.
நம்ம ரொம்ப நேரம் நின்னாலும் பெருசா மசில் பவர் யூஸ் பண்ணாம எப்படி நிக்க முடியுது? அதுக்கு காரணம் இந்த திருகு பூட்டு மெக்கானிசம் தான். நம்ம காலை முழுசா நீட்டும் போது முழங்கால் தானாவே லாக் ஆயிடும். இது எவ்வளவு ஒரு புத்திசாலித்தனமான டிசைன் பாருங்க.
ஓகே, இவ்வளவு ஒரு அருமையான டிசைன் இருக்கிற இந்த மூட்டு அதோட லிமிட்டை தாண்டும் போது என்ன ஆகும், எப்படி உடையும், அதை பத்தி இப்ப பார்க்கலாம்.
தச நார்ல அடிபடுறது ரொம்ப சிம்பிளான பிசிக்ஸ் தான். முழங்காலுக்கு வெளியே இருந்து அடி விழுந்தா அது உள்பக்கமா தள்ளப்பட்டு எம்சிஎல்ல காயம் ஏற்படும். அதே மாதிரி உள்பக்கமா அடி விழுந்தா அது வெளியே தள்ளப்பட்டு எல்சிஎல்ல காயம் ஏற்படும். அவ்வளவுதான் விஷயம்.
விளையாட்டுல அடிக்கடி கேட்கிற ஒரு காயம் இந்த ஏசிஎல் கிழிவு. இதுல ஆச்சரியம் என்னன்னா, இது பெரும்பாலும் மத்தவங்க கூட மோதாம தானா ஏற்படுற காயம். எப்படி நடக்குதுன்னா, கால் தரையில நல்லா ஊனி இருக்கும்போது திடீர்னு வேகத்தை குறைச்சு டைரக்ஷன் மாத்தும் போது தொடையெலும்பும் கால் எலும்பும் எதிரெதிர் திசையில சுத்தும். அந்த ட்விஸ்ட்டை தாங்க முடியாம ஏசிஎல் அறுந்துடும்.
சில சமயம் ஒரே ஒரு அடி ஒரு பெரிய சங்கிலி தொடர் விபத்து மாதிரி ஆகிடும். முழங்காலோட வெளிப்பக்கத்துல ரொம்ப பலமா அடி விழும்போது முதல்ல எம்சிஎல் கிழியும். அதோட வேகம் நிக்காம உள்ள போய் மெனிஸ்கஸையும் கடைசியா ஏசிஎலையும் கிழிச்சிரும். இதுக்கு பேர் தான் துரதிருஷ்டவசமான மூவர் காயம்.
அப்பா, இவ்வளவு சிக்கலான ஒரு சிஸ்டம் இது. இதை நாம எப்படிதான் பாதுகாக்கிறது? பதில் நாம நினைக்கிறதை விட ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். இந்த கோட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லுது. என்னன்னா, நம்ம முழங்கால சுத்தி இருக்கிற தசைகள் எவ்வளோ வலுவா இருந்தாலும் மட்டும் பத்தாது. நம்ம மூளை, அதாவது நரம்பு மண்டலம், சரியான நேரத்துல அந்த தசைகளை வேலை செய்ய வைக்கணும். அப்பதான் ஒரு அதிர்ச்சியில இருந்து நம்மள பாதுகாக்க முடியும். நம்ம உடம்போட ஹார்ட்வேர் மட்டும் இல்ல, சாஃப்ட்வேரும் முக்கியம்.
உண்மையிலேயே நம்ம மூட்டுகள் ஒரு இன்ஜினியரிங் அதிசயம், ஒரு தலைசிறந்த படைப்பு. ஆனா இந்த அற்புதமான இயந்திரத்தை பாதுகாக்கிற மாதிரி உங்க பயிற்சி இருக்கா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.